இப்போ சேசு சேசு வந்து இந்த அல்போன்சம்மாள் அன்பியத்தோட ஒரு எட்டு வருஷமாக நம்மளோட இணைஞ்சிருக்காரு. ஒரு சின்ன அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னு ஆசைப்பட்டாரு. அவருக்காக ஒரு ரொம்ப சுரு ரொம்ப சுருக்கமாக ரெண்டு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடணும்.
Short and sweet.
நான் நான் வந்து இந்த அன்பியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் புனித வெரோனிக்காள் அன்பியத்தில் தான் இருந்தேன்.
ஓவருங்க.
அப்போ வந்து நான் கடை வச்சிருக்கிறதுனால கடையில் தான் இருப்பேன். எந்த அன்பிய கூட்டத்துக்கும் ரொம்ப சரியாக இதுக்கும் நான் போக மாட்டேன். அதில் வந்து நெல்சன் அண்ணன் வந்து தலைவராக இருந்தார்.
வீடியோ.
அகஸ்டின் அண்ணன் வந்து துணைத் தலைவராக இருந்தார். அவர் வந்து என்கிட்ட நிறைய நேரம் பேசுவார். அன்பிய கூட்டத்துக்கெல்லாம் வாப்பா போப்பான்னு சொல்லுவார். ஆனால் எந்த அன்பிய கூட்டத்துக்கும் நான் வர வரேன்னு சொல்லியிருந்தேன் கண்டி போக மாட்டேன். அவர் மறுநாளே வந்துட்டு நான் அவ்வளோ தூரம் உன்னை வர சொன்னேன்டா, ஏன்டா வரலன்னு கேள்வி கேட்பார். அது தலையை தொங்க போட்டு கம்முன்னு பேசிட்டு அவர் அனுப்பிச்சிருவேன், சரி கட்டி அனுப்பிச்சிருவேன். ரெண்டாவது, எந்த ஒரு ஆண்டு விழாவுக்கும் அந்த மிஷன் சண்டே அதுக்கெல்லாம் ஏதாச்சும் கொஞ்சம் முடிஞ்சதை கேட்பாங்க. அது என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டு அமைதியாக இருந்துருவேன். என் வீட்டில் நடக்கிற அன்பிய கூட்டத்துக்கு மட்டும்தான் கடை லீவ் போட்டு போய் இருப்பேன். அந்த அளவுக்கு தான் நான் அதில் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இங்கே புதுசாக வீடு கட்டி இங்கே வந்தேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் அன்பிய ஆண்டு விழா வந்து புனித அல்போன்ஸ்சம்மாள் அன்பிய ஆண்டு விழா நடந்தது.
இயேசு
அதில் வந்து சார் வந்து இந்த அன்பிய ஆண்டு விழா நீ கலந்துக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே வந்து குடும்பத்துக்கு ஐநூறுரூவா வசூல் பண்ணாங்க. அப்போ நான் அந்த காசு கொடுக்கலாம் தான் பார்த்தேன். சார் வந்து நீங்கள் இப்போ தான் வந்திருக்கிறீங்க, அதனால் அந்த ஐநூறுரூவா எனக்கு வேண்டாம்ப்பா, நீ இந்த வாட்டி கலந்துக்கோ, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐநூறுரூவா கூட வாங்கலை.
அதுவே
அதில் வந்து அல்போன்ஸ்சம்மாள் அன்பியம் படம் பிரேம் போட்ட படம் வந்து கொடுத்தாங்க. ரெண்டாவது அன்பிய கூட்டத்துக்குலாம் தொடர்ந்து வான்னு சொன்னாங்க. நாங்கள் போனோம். அந்த இது வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஐக்கியமாகிட்டேன். ரெண்டாவது அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஏழு குடும்பம் இருந்தது. எந்த ஒரு வீட்டில் அன்பிய கூட்டம் நடந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வீடாக இருந்தால் வீடே பிடிக்காது, வாசலில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குறைஞ்சது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் அந்த அன்பிய கூட்டத்தில் வந்து கலந்துக்கிடுவாங்க. ரெண்டாவது எங்கள் அன்பிய கூட்டம் நடக்கிற விதம் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒன்றரை மணி நேரம் நடக்கும். ஃபுல்லாக நற்செய்தி வாசகம் வாசிப்பாங்க. வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துல கேட்பாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருடைய இதுவும் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தருடைய பதில் சொல்கிறதுக்கும் அவங்களுடைய அனுபவங்களை சொல்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டா திரும்ப வந்து இந்த அன்பியம் வந்து அறுபத்தேழு குடும்பமாக இருக்குது, இந்த அன்பியத்தை பிரிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபாதர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வில்சன் சார் சொன்னார். உடனே வரைபடம் போட சொன்னார். வரைபடம் போட்டு எந்தெந்த அன்பியத்தில் நீங்கள் வரீங்களோ அந்தந்த அன்பியத்திலேருந்து செயல்படணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நினச்சேன் அல்போன்சம்மாள் அன்பியத்தில் நம்ம இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவர்கிட்ட நம்ம சொல்லி நம்ம கேட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி அவர் பிரிச்சுட்டு நீ வந்து இந்த அன்பியத்தில் சேர்ந்துருக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் அன்பியத்தில் வந்து புதிய தலைவர் பொறுப்பாளர்லாம் போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து துணைத் தலைவராக போட்டார். அதுவும் எனக்கு சரி சார் நான் செயல்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
ரெண்டாவது வந்து இதில் எனக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடச்சிருக்கு. ரெண்டாவது அன்பிய கூட்டத்துக்குலாம் போகலனாக்கா அது நம்ம எதோ தப்பு செஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்துட்டு ரொம்ப வருத்தம் தெரிவிப்பேன், இந்த அன்பிய கூட்டத்துக்கு என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அன்பிய கூட்டத்துக்கு போகலன்னா கூட பீனாக்கா வந்து ஃபோன் பண்ணுவாங்க. சரி நம்மளையும் ஒரு ஆளாக மதிச்சு ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே வீட்டிலேருந்து கிளம்பி போயிடுவேன். அன்பிய தலைவரை பற்றி இப்போ எல்லா ஆண்டு விழாலையும் பார்த்தீங்கன்னாக்கா அன்பிய தலைவர்கள்லாம் வந்து முன்னாடி இருப்பாங்க. ஏன்னா நான் தான் அன்பிய தலைவர்னு தெரியணும் அப்படின்றதுக்காக. நம்முடைய அன்பியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் இருக்கிற இடம் தெரியாமல் பின்னாடி போய் மறைஞ்சிருக்காரு. அந்த அளவுக்கு தலைவர் வந்து எந்த வித ஒரு புகழ்ச்சியும் பெருமையும் விரும்பாத தலைவர். ரெண்டாவது நாங்கள் வில்சன் சாரை வந்து தலைமை குரு என்று அழைப்போம். ஏன்னாக்கா அவர் எடுக்கிற முடிவு யாருமே வந்து மறுப்பு தெரிவிக்க முடியாது. அவர் வந்து அந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பார். அந்த முடிவுக்கு நாங்கள் எல்லாம் கட்டுப்படுவோம். அதனால தான் அவர் தலைமை குரு என்று அழைக்கின்றோம் நாங்கள். ரெண்டாவது வீணா சோப்பி அக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு விழாவிற்கு எத்தனையோ நாட்கள் வந்து வேலை செஞ்சுருப்பாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு கடுமையான உ- உழைப்பு உழைச்சிருக்கிறாங்க.
நம்முடைய புனித அல்போன்சம்மாள் அன்பியத்தை பற்றி நான்கே வரியில சொல்லலாம்னு இருக்கிறேன். அன்பால் முளைத்த நம் அன்பியம், நம்முடைய அன்பியத்தின் தாயாக இருக்கின்ற புனித அல்போன்சம்மாள், நம்முடைய அன்பியத்தின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பிய குடும்பங்கள், நம்முடைய அன்பியத்தை அழகுபடுத்துபவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பிய குடும்பங்களில் உள்ள குழந்தைகள், நம்முடைய அன்பியத்தை வழிநடத்துபவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பிய பொறுப்பாளர்கள், இவர்கள் அனைவரிடத்திலும் அன்பு, ஒற்றுமை, கனிவு, பணிவு, பகிர்வு இவை அனைத்தும் ஒன்றாக ஒன்றிணைந்ததுதான் புனித அல்போன்சம்மாள் அன்பியம். இந்த அன்பியத்தில் நாம் உறுப்பினராக இருப்பது நமக்கு கிடைத்த பெருமை. இந்த அன்பியத்தை வழி நடத்துவது நம் அனைவரின் கடமையும் உரிமையும் ஆகும்.
எனக்கு நானே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறேன். பாறை நாம் பாறையாக பார்த்தால் அதனை உருவம் நமக்கு அழகை தராது. அது போலத்தான் பாறையாக இருந்த என்னை சிற்பமாக செதுக்கி அதன் உருவத்தையும் அதன் அழகையும் வெளிக்கொண்டு வந்த புனித அல்போன்சம்மாள் அன்பியத்திற்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
கண்டிப்பா.